இன்பத்துப்பால் அதிகாரம் நூற்று இருபத்து ஆறு. நிறையழிதல்.
இன்பத்துப்பால் அதிகாரம் நூற்று இருபத்து ஆறு. நிறையழிதல்.
காமக் கணிச்சி உடைக்கும் நிரையென்னும் நாணுத்தாழ் வீழ்த்த கதவு.
காமக் கணிச்சி உடைக்கும் நிரை என்னும் நாணுத்தாழ் வீழ்த்த கதவு.
காமம் எனவொன்றோ கண்ணின்ற நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழி.
காமம் எனவொன்றோ கண்ணின்ற நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழி.
மறைப்பேன்மன் காமத்தை யானோ குறிப்பின்றித் தும்மல்போல் தோன்றிவிடும்.
மறைப்பேன்மன் காமத்தை யானோ குறிப்பின்றித் தும்மல் போல் தோன்றிவிடும்.
நிறையுடையேன் என்பேன்மன் யானோ என் காமம் மறையிறந்து மன்றுபடும்.
நிறையுடையேன் என்பேன்மன் யானோ என் காமம் மறையிறந்து மன்றுபடும்.
செற்றார்பின் செல்லாப் பெருந்தகைமை காமநோய் உற்றார் அறிவதொன்றன்று.
செற்றார்பின் செல்லாப் பெருந்தகைமை காமநோய் உற்றார் அறிவதொன்றன்று.
செற்றவர்பின் சேறல் வேண்டி அளித்தரோ எற்றென்னை உற்ற துயர்.
செற்றவர்பின் சேறல் வேண்டி அளித்தரோ எற்றென்னை உற்ற துயர்.
நாணென ஒன்றோ அறியலம் காமத்தால் பேணியார் பெற்ப செயின்.
நாணென ஒன்றோ அறியலம் காமத்தால் பேணியார் பெற்ப செயின்.
பன்மாயக் கள்வன் பணிமொழி அன்றோநம் பெண்மை உடைக்கும் படை.
பன்மாயக் கள்வன் பணிமொழி அன்றோநம் பெண்மை உடைக்கும் படை.
புலப்பல் எனச் சென்றேன் புல்லினேன் நெஞ்சம் கலத்தல் உறுவது கண்டு.
புலப்பல் எனச் சென்றேன் புல்லினேன் நெஞ்சம் கலத்தல் உறுவது கண்டு.
நிணந்தீயில் இட்டன்ன நெஞ்சினார்க்கு உண்டோ புணர்ந்தூடி நிற்பேம் எனல்.
நிணந்தீயில் இட்டன்ன நெஞ்சினார்க்கு உண்டோ புணர்ந்தூடி நிற்பேம் எனல்.